ஸோ இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு நருட்டோ வரப்போகுது அப்படின்றத விட வந்த நருட்டோ எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்ற வருத்தம் தான் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை தான் காலைல போட்டு யூடியூப் வீடியோலும் கேட்டீங்க, இன்ஸ்டாகிராம் வீடியோலுமே கேட்டீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை கடகடன்னு வந்து ரெடி பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனிவே ஒட்டாக்கஸ் இந்த வீடியோவில் NARUTO SHIPPUDEN எப்படி பார்க்க போறோம் அப்படின்ற விஷயத்தை சும்மா திட்ட தெளிவாக பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க புதுசா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கமெண்ட் செக்ஷன் தண்ணீங்க அப்படின்னு ஹைப்னு பட்டன் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணி விட்டுருங்கடா, ஓகேவா? ஸோ அந்த ஹைப் பட்டன் கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த வீடியோ போகும். ஸோ வந்து அவங்க இதை பத்தி தெரிஞ்சுக்கவும் வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? ஸோ எனிவே சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்ப நான் உடகேஸ் வீடியோக்கு போலாமா?
Kidding.
So first எடுத்தோடனே நருட்டோ இதில் அஃபிஷியல் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா சோனியால மட்டும் தான். சோனியை விட்டு நம்ம இதில் பார்க்க முடியும் அப்படின்ற விஷயத்தை நம்ம இதில் பார்க்க போறோமே. ஸோ நான் சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கே தெரியும். சோனியால ஒரு ஆள் பார்க்கறதை விட்டா அப்படின்னா கூட அனிய பூத்து நான் பார்த்துட்டு போயிடலாம் நம்ம நருட்டோ ஷிப்புடனை. பட் சோனியா என்ன டைம் போடுறானோ அதே டைம்ல தான் அனிய பூத்துலேயும் போடுவான். ஸோ அதனாலேயே வந்து நம்ம பிடிச்ச டைம்ல நம்ம பார்க்காத மாதிரி தான் இருக்கும் நருட்டோ ஷிப்புடனை. ஸோ இப்போ நம்ம ஒரே கேள்விக்கு வந்துடலாம், ப்ரோ நருட்டோ எதில் பார்க்கறது எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டா நருட்டோவை சோனியால மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியுமே. ஸோ சோனியால ஒன்பது மணிக்கு போடுறான், மேபி என்கிட்ட சோனியே இல்லை அப்படின்னா அனிய பூத் இருக்குது. ஸோ அனிய பூத்திலே பார்க்கலாம். பட் அனிமே பூத்திலே எப்போ நருட்டோ ஷிப்புடென் ரிலீஸ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அனிமே பூத்திலே டேட் சொல்லல. அதுதான் இங்க வந்து ட்விஸ்டா இருக்கு. ஏன்னா வந்து எப்பயுமே அனிமே பூத்துல டேட் சொல்றானுங்க. ஏன் சோனியில ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியே வந்து அனிமே பூத்துல ரிலீஸ் பண்ண காலங்கள்லாம் அதிகமா இருக்கு. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு வந்து தான் இருக்கும், ரைட்டா? ஸோ அதனால நம்மளால அஃபிஷியலா இதுல பார்க்க முடியும் அப்படின்னா சோனி அண்ட் அனிமே பூத் மட்டும் தான். சரி ஓகே ப்ரோ, என்கிட்ட டிவினா இல்ல ப்ரோ, நான் போன்ல தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ரெண்டு மூணு ஆப் நான் வர சொல்லி வச்சிருந்தீங்கப்பா. இதோ இப்போ காட்டுறேன் பார்த்து இது மட்டும் தான் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுவும் வந்து லைவ் டிவி சேனல்ஸ்லேயே வந்து இதுதான் ஓரளவுக்கு வந்து மேலேயும் இருக்கு, நான் அஃபிஷியல், ஓகேவா? அதாவது நான் அஃபிஷியல் மீன்ஸ் எப்படின்னா வந்து இப்போ ஜியோ டிவி, ஏர்டெல் சிம்லாம் விளம்பரம் போடுவாங்க, ஆட்ஸ் போடுவாங்க, டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஆடுக்கெல்லாம் வந்து மேபி இந்த ஆப்புக்கெல்லாம் ஆட்னா போட மாட்டானுங்கப்பா. ஒரு ப்ரோக்ராமோ இல்லை ஒரு சின்ன கம்பெனியோட சேனல்ஸ் தான் இது மட்டுமே. ஸோ இதுக்குள்ள போயிட்டு நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா சோனி அது இல்லவே இல்லை. தமிழ் சேனல்ஸே எட்டு சேனல்ஸ் தான் மட்டும் தான் இருக்கு. அது அஞ்சு சேனல்ஸ் நியூஸ் சேனல்ஸ் வேற. ஸோ இது மாதிரி பிளே ஸ்டோர்ல இருக்கிற லைவ் டிவி அப்படின்னு போட்டு நீங்க தேகப்பட தேடினாலுமே நான் பார்த்து பத்து பதினஞ்சு கிட்டே சுத்தமாக கிடைக்கவே இல்லை. மேபி உங்களுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருந்தா கிடைக்க சான்ஸ் இருக்குப்பா. ஆனா அதுவும் தமிழ்ல கிடைக்குமான்னு தெரியல, அதுவும் சோனியே கிடைக்குமா அப்படின்னு தெரியல, ஓகேவா? சரி ஓகே ப்ரோ, நான் அஃபிஷியல் வரல, அஃபிஷியல் ஏதாச்சும் இருக்கா bro? Airtel stream, Jio T V, Tata பிளேல வருமா ப்ரோ அப்படின்னு கேட்டா டாடா பிளேல தான் இங்க வந்து ஹையஸ்ட். ஏன்னா டாடா பிளேல உங்களால பார்க்க முடியும். பட் பிரச்சனை என்ன அப்படின்னா நீங்க டாடா பிளேக்கு ரீசார்ஜ் பண்ணி வச்சிருக்கணும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு நிறைய பேர்ல இருந்து சன் டைரக்ட் அப்புறம் வீடியோ கனெல்லாம் போட்டு வச்சிருப்பீங்க தெரியுமா? ஸோ அதே மாதிரி நீங்க உங்க வீட்டு டாடா பிளே யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு டாடா பிளே வந்து நீங்க உள்ள டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஸோ அதுல நீங்க கொடுத்துருக்க நம்பரை லாகின் பண்ணீங்க அப்படின்னா டாடா பிளேல வர சோனியே உங்களோட போனுக்கு வந்துடும். ஸோ அதுல நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நருட்டோ பாத்துக்கலாம், ஓகேவா? பட் நல்லா கேட்டுக்கோங்க, டாடா பிளே நான் யூஸ் பண்ணல, நான் போயிட்டு மேபி உள்ள போய் சோனியா வருதான்னு பார்க்கல. பட் அதுல கிட்ஸ் கேட்டகரி நீ இருக்கு. ஸோ டாடா பிளே யாராச்சும் யூஸ் பண்றீங்க அப்படின்னா மேபி நல்லா கேட்டுக்கோங்க, டாடா பிளே யாராச்சும் யூஸ் பண்றீங்க அப்படின்னா மட்டும் இதை டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. டாடா பிளே யூஸ் பண்ணாம நேரா டாடா டவுன்லோட் பண்ணிட்டு நருட்டோ ஷிப்புடனுக்காக நானூறு ரூபாய் செலவு பண்ற ஆளுனா கிடையாது, டெலிகிராம்ல பார்த்துப்பீங்க.
ஆனாலுமே டாடா பிளேவுக்காக முந்நூறுவா நானூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ரோ நருட்டோ வரலையே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிடிச்சி கேட்காதீங்கப்பா, நானே பஞ்சத்துல படுறேன்டா, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல டாடா பிளே யூசருக்கு ஒரு சின்ன வாய்ப்பு மட்டும் இருக்கு. மற்றபடி ஜியோ டிவி போனோம் அப்படின்னா இங்க ஜியோ டிவி தான் இருக்குதுலே, என்னத்த சொல்றதுன்னு தெரியல. Because Jio டிவில லைவ் டிவினா வருது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்பப்போ வந்து நிறைய ஷோஸ் எல்லாம் போட்டுன்னு தான் இருக்கான். ஆனா இந்த நருட்டோ ஷிப்புடன் வரும்போது மட்டும் ஏன் நிப்பாட்டிடுறான் அப்படின்னு தெரியல ஜியோ டிவியை. ஏன்னா அந்த நேரத்தில் மட்டும் அப்படியே போடவே மாட்டான். ஸோ மேபி இந்த தடவை போட சான்ஸ் இருக்கா அப்படின்னு தெரியல. பட் இது வரையும் வந்து ஜியோ டிவில வந்து நருட்டோ ஷிப்புடன் டெலிகாஸ்ட் பண்ண டிவியோட டைம்ல வந்து ஜியோ சினிமா டெலிகாஸ்ட் ஆனதே கிடையாதுப்பா. சரி ஓகே, ஹைலைட்ஸும் இருக்கலாம், ஹைலைட்ஸும் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ஹைலைட்ஸுமே வர மாட்டுது. ஸோ அதனால இன்னைக்கு ஒன்பது ஒன்பது இருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. மேபி ஜியோ டிவில வர சான்ஸ் இருக்கான்னு தெரியல, பட் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஜியோ டிவில லைவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இருக்கிற ஆப்ல ஜியோ டிவில மட்டும் தான் சோனியே வருது. அண்ட் சேம் டைம்ல ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் போயிட்டோம் அப்படின்னா, அதாவது இப்போ நான் ஜியோ யூசர் சொல்லிட்டேன், இப்போ நான் ஏர்டெல் யூசருக்கு சொல்றேன், ஓகேவா? ஸோ ஏர்டெல் பக்கம் தாண்டோம் அப்படின்னா ஏர்டெல் பக்கம் சோனியே அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் நம்மளால முடியாது. ஸோ இருக்கிற ரெண்டே ஆப்ஷன் எதுச்சுன்னா Jio T V and Tata Play மட்டும் தான். ஸோ ஜியோ டிவில இதுவரை வந்து நம்ம லைவ் ஸ்ட்ரீம் போடுறது கிடையாது நருட்டோ ஷிப்டனை. வீட்டில் டாடா பிளே செட் பாக்ஸ் வச்சிருக்கவங்க டாடா பிளே வந்து போனை லாகின் பண்ணி பாருங்க, ஓகேவா? ஸோ இது வரையும் அஃபிஷியல் பார்த்துட்டோம், நான் அஃபிஷியல் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பைரசி ஆப்பை பத்தி பார்க்க போறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடி அனிமே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பிளே ஸ்டோர்ல ஆப் வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆப்பை இப்போ ஊந்து ஊந்து தேடிங்க அப்படின்னா அந்த ஆப் சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன் அப்புறம் அந்த சைட்டு ஆப்னா இல்லை அப்படின்னு கேட்டால் அதுதான் பைரசி. அதாவது நீங்க இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆப்ல நருட்டோ ஜேஜேகே எல்லாம் பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே பைரசி பண்ண வீடியோ தான். நான் எப்படி வந்து மேபி நான் கிடையாது, இப்போ டெலிகிராம் ஓனர்ஸ் தான் எப்படி வந்து டெலிகிராமில் வீடியோ ஷேர் பண்றாங்களோ அதே மாதிரி அந்த ஆப்ல வீடியோ ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஷேர் பண்ணும்போது நீங்க எப்படி டெலிகிராமில் போய் டவுன்லோட் பண்றீங்களோ அதே மாதிரி இந்த ஆப்ல போய் நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்கும் இவ்வளோதான் வித்தியாசம். டெலிகிராம் பண்ணும்போது நம்ம ஒரு குரூப் ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுவோம், அது ஈஸியாக இருக்கும். பட் வந்து நம்ம ஆப் மூலம் பண்ணும்போது வந்து கஷ்டமா இருக்கும். பட் வந்து பலன் அது அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். Because ஒரு ஆப் நம்ம பில்ட் பண்ணோம் அப்படின்னாலே கோடிங்னா தேவைப்படணும். ஸோ அதுக்கப்புறம் இதை அப்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை வந்து மேபி செக்யூர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இந்த ஆப்பை பொறுத்த வரையுமே. சரி ஓகே, பேக் டு கண்டென்ட் நம்ம வந்துடலாம். ஸோ இப்போ இந்த சைட் இருக்கா, அந்த ஆப் அதில் இருக்கா அப்படின்னு கேட்டால் சுத்தமாக கிடையாதுன்னு சொல்லணும். ஸோ மேபி அந்த ஆப்ல ஸ்டில் யாராச்சும் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸ்டில் வச்சுக்கோங்க, டிலீட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லணும். மேபி ஏபிகேல டவுன்லோட் பண்ணி கூட பார்க்குற சான்ஸ் இருக்குப்பா. பட் ஏபிகேல பண்ணாலுமே அது கரெக்டாக வருமா, ஒரு நருட்டோ ஷிப்ட் வருமா அப்படின்ற விஷயமும் டவுட்டாக தான் இருக்கு, ஓகேவா? ஸோ இதுக்கு நடுவில் தான் அனிமே ஃபாலோவர் தமிழ் அப்படின்ற மாதிரி ஒரு அனிமே நான் கண்டெடுத்தேன். சாரி, ஒரு ஆப்பை கண்டெடுத்தேன். ஸோ அந்த ஆப்புல நான் போனோடனே ஆட் வந்துச்சு. சரி ஓகே ஆட் வருது போகுண்டா அப்படின்னு பார்க்க ஒவ்வொரு கிளிக்குக்கும் ஒவ்வொரு ஆட் வருது. எல்லாருமே அஞ்சு செகண்டுக்கு ஆடு பார்த்துருப்பீங்க, ஆனா இந்த ஆப்ல அஞ்சு அஞ்சு செகண்டுக்கெல்லாம் ஆட் வந்துருக்குது. ஸோ எப்படியும் கிட்டத்தட்ட அஞ்சாறு நிமிஷம் அந்த நருட்டோ ஷிப்னுக்கே ஸ்பெண்ட் பண்ணி நருட்டோ ஷிப்னு எடுத்தாங்கன்னா கன்ஃபார்மா எடுத்துன்னு சொல்லணும். லிங்க் மட்டும் தான் நான் எடுக்க முடிஞ்சது. ஸோ இதுல ஸ்ட்ரீம் பண்ணல. சரி ஓகே, அப்புறம் லிங்க் எடுக்க முடிஞ்சது. அப்புறம் அந்த லிங்க் எதுல போய் போடணும் அப்படின்னு கேட்டா டெலிகிராம்ல தான் போடணும்பா. நான் இந்த ஆப்பை எடுத்து அந்த வீடியோ பார்த்து அவனை போகிற ஆட்ஸை பார்த்து அதுக்கப்புறம் லிங்கை எடுத்து அதை போய் டெலிகிராமில் போட்டு அவனுங்களை போய் டவுன்லோட் பண்ணுறதை விட நான் டெலிகிராம்ல NARUTO SHIPPUDEN Tamil அப்படின்னு போட்டாலே எனக்கு ஒரே தடவைல ஈஸியா வந்துட்டு போயிடும். எனக்கு அதுவே அப்ப ஈஸி இல்ல. சோ இதுவும் சுத்து ஒத்த எவ்வளவு ஆடு அவன் புண்டை இஷ்ட புண்டை ஆடு போட்டுன்னு இருக்கான் ஒத்த. நான் பார்த்துனே அந்த ஆடுமே. சரி ஓகேடா ஏதாச்சும் வித்தியா வித்தியாசமா ஆடு வரும் அப்படின்னு பார்த்தா அந்த போக்கி மூணு போக்கி மூணு போக்கி மூணு அவன் பாட்டுன்னு ஆடு போட்டுன்னு இருக்கான். சரி ஓகே நருட்டோ தான் வரல, டோரிமோல ஏதாச்சும் படம் வரும் அப்படின்னு பார்த்தா அந்த ஆடு வந்துச்சு. அந்த ஆடுக்கு மேல இன்னொரு ஆடை வர போடுறான். ஒருத்தன் ரெண்டு ஆடு போடுறான் ஒரே நிமிஷத்துல அவன். சோ அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் ஆச்சு, ஏழு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆச்சு, இப்படி பன்னெண்டு நிமிஷம் பதிமூணு நிமிஷம் தாண்டி அந்த படத்தையும் கிளிக் பண்ணாம்பா. அந்த டோரிமோன் படம் ஃபுல்லா இருட்டான்னு தெரியல, அப்படியே ஃபுல்லா இருட்டிலேயே ஓடுது. ஃபுல்லா இருட்டாவே இருக்கு, கீழே செகண்ட்ஸ் மட்டும் ஓடிட்டு இருக்குப்பா. சோ எனிவே பார்த்தா இருக்குதுல லூசு கியூட்டியான ஆப் இந்த ஆப்னு சொல்லலாம். சோ என்ன பொறுத்தவரை இந்த ஆப் எவனும் டெவலப் பண்றதுங்க, நானே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிட்டேன். சோ எனிவே உங்களால பார்க்க முடியும் அப்படின்னா நருட்டோ ஷிப்புடனை சோனியே அனிமே பூத்து ஜியோ டிவி. சோ அதுவும் ஜியோ டிவில வராது, டாடா பிளே வேணாலும் சொல்லலாம். சோ நீங்க என்ன தான் பார்த்தாலுமே டிவில பார்த்தா தான் பெஸ்டா இருக்கும், ஓகேவா? சோ என்ன தான் சொன்னாலுமே டிவி இருக்கிறவன் சோனியில பார்த்துப்பான், பட் டிவி இல்லாதவன் எப்படி பார்ப்பான் அப்படின்றதான் இங்க கேள்விக்குறியாவே இருக்கு. சோ நான் அந்த இடத்துல சொல்லலாமா இல்லையான்னு தெரியல. மேபி இதை நான் பண்ணலாமா இல்ல கூட சுத்தமா புரிய மாட்டுதுப்பா. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய ரீல்ஸ்ல வந்து நருட்டோ ஷிப்புடென் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுவானுங்க. சில குரூப்ஸ் ஒர்க் ஆகும், சில குரூப்ஸ் ஒர்க் ஆகாது. பட் நம்ம ஏமாறதை மட்டும் நிக்காம போயிட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சோ அதனால எங்க வீட்டுல டிவி இல்ல ப்ரோ அப்படின்றவங்க மட்டும் வந்து நான் கீழே லிங்க் கொடுத்து வைக்கிறேன், அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நருட்டோவை டெலிகிராம்ல ஷேர் பண்றேன். பட் ஒரு பிரச்சனை இருக்கு, அது என்ன அப்படின்னு கேட்டா நைட்டு போடுற ஷோவை நாளைக்கு காலையிலயோ இல்ல அடுத்த நாள் மதியானம் தான் நான் வந்து உள்ள அப்லோடே பண்ணுவேன். ஏன் பாய் அப்படி பண்றேன் அப்படின்னு கேட்டா டிவியில பார்த்துட்டு இருக்கணும் சொம்பையாடா, அவனுங்களும் பாவம். Because வந்து டிவியில உட்காந்து அவ்வளோ நேரம் பாக்குறானுங்க அப்படின்னா நம்ம அவங்களும் ஊக்குவிக்கணும். ஸோ எல்லாருமே டெலிகிராம்ல பார்த்தோம் அப்படின்னா அது வந்து கஷ்டமா இருக்கும், ஃபியூச்சரை சுத்தமா நருட்டோ வராமே போயிடும், ஓகேவா? ஸோ அதனால டிவி இல்லாதவங்க மட்டும் இதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இருந்தாலும் சரி, ஐம்பது பேர் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கம்மியா வந்து சேருங்க, அதிகமான யாரும் சேர தேவையில்லப்பா. அப்புறம் ஒட்டாக்கு ப்ரோ பயிற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன போய் அடிப்பானுங்க நாலஞ்சு சேனல்ல. பட் அடிக்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. ஸோ உங்களுக்கு நருட்டோ ஷிப் வேணும் அப்படின்னா லிங்க் கொடுத்து வைக்கிறது ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்ல இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணுங்க, லிங்க் அங்கேயும் ஷேர் பண்றேன், ஓகேவா? ஸோ என்ன பொறுத்தவரை நான் சொல்லிடுறேன், உங்க வீட்டுல டிவி இருக்கு அப்படின்னா டிவில பாருங்க, உங்க போன்ல டாடா பிளே இருக்கு அப்படின்னா டாடா பிளே பாருங்க. இந்த லிங்க் டிவி இல்லாதவங்களுக்கு மட்டும் தான், நருட்டோ எப்படி பாக்குறதுனே தெரியாதவங்களுக்கு மட்டும் தான், ஓகேவா? ஸோ எனிவே ஒட்டகஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வீட்டுல டிவி இல்லாதவங்களோ போன்ல எப்படி பார்க்கணும் தெரியாதவங்களோ இதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுல வந்து பாருங்க, ஓகேவா? அண்ட் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒட்டகர்ஸ் கடை சத்தலாமா?